அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் சைக்காலஜி பொறுத்தவரையிலும். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா ஜான் டூயி அப்படின்றவர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இன்னைக்கு வந்து நான் ரெண்டாவது இயர் முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த ஒன் ஆர் டூ டேஸ் ஏன்னா லீவ் நாளில் எவ்வளோ நம்ம சாப்டர் க்ளோஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வேகமாக வந்து நம்ம முடிக்க பார்ப்போம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜான் டூயி ஜான் டூயி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள பர்லிங்டன் என்னும் ஊரில் பிறந்தார். எப்பங்க? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பர்லிங்டன் அப்படின்ற இடத்த அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்றாருங்க, இவர் வந்து பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கில் தத்துவத்துறையில் டாக்டர் பட்டம் பெற்ற பின் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்தார். பாருங்க, எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல இவர் வந்து தத்துவத்துறையில், ஓகேங்களா, தத்துவத்துறையில டாக்டர் பட்டம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருங்க, சிகாகோ பல்கலைக்கழகத்துல வந்து பணிபுரிகிறாரு. சிகாகோ பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறில் சிகாகோவில் சோதனை பள்ளி, இது ரொம்ப முக்கியங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோதனை பள்ளி எக்ஸ்பீரியன் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூலை வந்து ஸ்டார்ட் பண்றாரு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு நைன்டீன் ஏ சாரி எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல. ஓகேங்களா? சோதனை பள்ளி. இவரின் தத்துவம், இவர்னா ஜான் டூயோட தத்துவம் டார்வினின் பரிணாம கொள்கை. ஸோ டார்வினோட பரிணாம கொள்கை நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த இயற்கை தேர்வு கோட்பாடு இதெல்லாம் சொல்லியிருப்பாரு டார்வின். அந்த டார்வினோட பரிணாம கொள்கை மற்றும் ஜேம்ஸின் பயனீட்டு கொள்கையின் அடிப்படையில் அமைந்தது. ஓகேங்களா? அப்போ டார்வினோட பரிணாம கொள்கையும் ஜேம்ஸோட பயனீட்டு கொள்கை, இவங்க ரெண்டு பேரோட கொள்கையின் அடிப்படையில் அமைந்ததா தான் யார் இருந்ததுன்னா அந்த ஜான் டூயோட அந்த தத்துவங்கள் வந்து அமைஞ்சிருந்தது. ஜான் டூயின் கலைத்திட்ட முறையானது அனுபவ ரீதியான கலைத்திட்டம் ஆகும். ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான வேர்டுங்க. ஓகேங்களா? இவர் என்ன சொல்றாருங்க, எல்லாமே வந்து அனுபவ ரீதியாக தான் வந்து கத்துக்கணும். ஸோ கல்வியா இருந்தாலும் அனுபவ ரீதியா வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கத்தான் இருக்கணும், அனுபவ ரீதியாக தான் வந்து கலைத்திட்டங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாருங்க சொல்லியிருப்பாரு. இவர் செயல்வழி கற்றலை ஆதரித்தார். ரெண்டு ஒண்ணுதாங்க. ஓகேங்களா? செயல்வழி கற்றல், அனுபவ ரீதி ரெண்டு ஒண்ணு தான். ஏன்னா செய்து கத்துக்கிறதா என்ன சொல்லுவாங்க, அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செயல்வழி கற்றல் மூலமா என்ன பண்ணணும், மாணவர்கள் வந்து கத்துக்க முன்னு முன்னு முற்படணும். அப்ப அனுபவ ரீதியா தான் அவங்க எல்லாத்தையுமே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாருங்க. இவர் வந்து செயல்வழி கற்றல் முறையை வந்து ஆதரிச்சிருப்பாரு. ஜான் டூயின் கல்வி செயல் திட்டத்தை கொண்டு வந்தவர் கீல்பாட்ரிக் ஆவார். ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜான் டூயியோட அந்த செயல் திட்டம் என்னன்னு பார்த்தோம் நம்ம, அது வந்து ஒரு செயல்வழி கற்றலை வந்து அது அனுபவ ரீதியான கல்வியை வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அப்படி கொடுக்குறப்போ வந்து பார்த்தோன்னா அந்த செயல்வழி திட்ட கல்வியை வந்து கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கில்பாட்ரிக் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்ப கில்பாட்ரிக் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நாம் பின்பற்றும் பாட புத்தகமானது ஜான் டூயின் கல்வி முறையை அடிப்படையாக கொண்டது. இது ரொம்ப முக்கியமானதுங்க, ஞாபகம் வச்சுங்க. நம்ம இப்ப யூஸ் பண்ணுகிற அந்த கல்வி புத்தக முறையானது யாரோட தத்துவ முறையை பண்பு பின்பற்றி நான் எடுத்துக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரோடதுங்க, ஜான் டூயி. ஸோ ஜான் டூயோட அந்த கல்வி முறையை பின்பற்றி தான் என்ன பண்ணப்படுது, நம்ம பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள் வந்து இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது ஜான் டூயோட ஒரு அடிப்படையான தகவல்கள். ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அமெரிக்காவில் பர்லிங்டன் அப்படின்ற இடத்துல வந்து பிறக்கிறாரு. ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்துல எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல தத்துவ டாக்டர் பட்டம் வாங்கி அதுக்கப்புறம் சிகாகோ பல்கலைக்கழகத்துல வேலை செய்யறாரு. அப்படியே சிகாகோ பல்கலைக்கழகத்துல இருந்தா என்ன பண்றாருங்க, சிகாகோல எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல சோதனை பள்ளி எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இவருடைய தத்துவங்கள் வந்து யாரோட ஒப்பிட்டு யார் அடிப்படையில் இருந்ததுன்னா டார்வினோட பரிணாம கொள்கை அடிப்படையிலும் ஜேம்ஸோட பயனீட்டு கொள்கை, இவங்க ரெண்டு பேரோட கொள்கையின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் டூயோட தத்துவங்கள் வந்து அமைஞ்சிருந்தது. ஜான் டூயோட அந்த கலைத்திட்ட வடிவமானது எப்படி இருக்கும் அப்படின்னா அனுபவ ரீதியான கலைத்திட்ட வடிவமா இருந்திருக்கும். அதனாலதான் அவர் என்ன பண்ணிருப்பாருங்க, செயல்வழி கற்றலை வந்து ஆதரிச்சிருப்பாரு. செயல்வழி கற்றலை ஆதரிச்சிருப்பாரு. சோ அந்த செயல்வழி கற்றல் செயல் திட்டத்தை வந்து யார் கொண்டு வந்திருப்பாருன்னா கில்பாட்ரிக் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ நான் பயன்படுத்தக்கூடிய இந்த பாட புத்தகங்கள் எல்லாமே ஜான் டூயோட அந்த கல்வி திட்டத்தை வந்து அடிப்படையாக கொண்டதா தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து ஜான் டூயின் நூல்கள். ஸோ ஜான் டூயோட நூல்கள் தான் பார்க்க போறோம். The school and the society, இது ரொம்ப முக்கியமானதுங்க. The school and the society, ஓகேங்களா? பள்ளியும் சமூகமும் அப்படின்ற நூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. The school and the society, the school and the child, ஓகேங்களா? The school sorry the school and the child, the school and the child அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நூல் தான். The school of tomorrow, the school of tomorrow, ஓகேங்களா? ஸோ பாருங்க, the school the school the school, இந்த மூணுமே வந்து the school தான் ஸ்டார்ட் ஆகுது. And the society and the child of tomorrow. அப்போ இதே போல என்ன பண்ணலாம், வேற ஒரு நூலை கொடுத்துட்டு கூட வந்து பொருந்தாத்ததுன்னு கேட்கலாம். அப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க, the school and the society, the school and the child, the school of tomorrow, இது மூணுமே ஜான் டூயோட நூல்கள். டெமோக்ரஸி அண்ட் எஜுகேஷன், அதுங்க democracy and education John Dewey. Freedom and culture, freedom and culture. So freedom and culture எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் அளவுக்கு தான் அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. இந்த ஸ்கூல் அண்ட் the society, ஸ்கூலுக்கும் சொசைட்டிக்கும் ஒரு ஜான் தான் நீளம், ஒரு ஜான் தான் நீளம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கூல் அண்ட் சைல்டு, ஸ்கூலுக்கும் சைல்டுக்கும் குழந்தைக்கும் வந்து ஒரு ஜான் அளவுக்கு தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த ஸ்கூல் ஆஃப் டுமாரோ, ஒரு ஜான் அளவுக்கு தான் வந்து நாளைக்கு வந்து ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டெமோக்ரஸி, ஓகேங்களா? டெமோக்ரஸி அண்ட் அண்ட் எஜுகேஷன், டெமோக்ரஸிக்கும் எஜுகேஷனுக்கும் ஒரு ஜான் அளவுக்கு தான் வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி ஜான் ஜான்ன்ற வேர்டு நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்காது. ஃப்ரீடம் அண்ட் கல்ச்சர், ஓகேங்களா? ஃப்ரீடமுக்கும் கல்ச்சருக்கும் ஒரு ஜான் அளவு தான் வந்து என்ன இருக்கும், வித்தியாசம் இருக்கும். Education and today, so today வந்து எஜுகேஷன் ஒரு ஜான் அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Logic or theory of inquiry, ஓகேங்களா? Logic or theory of inquiry, ஓகேங்களா? அப்ப லாஜிக் ஒரு ஜான் அளவுக்கு தான் வந்து லாஜிக் இருக்கும், தியரியும் ஒரு ஜான் அளவுக்கு தான் இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இன் பிலாசபி, ஓகேங்களா? ஸோ தத்துவங்களை மறுகட்டமைப்பு, அப்போ ஒரு ஜான் அளவுக்கு மறுகட்டமைப்பு பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வேர்ட்ஸ்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா கண்டிப்பா பாக்குறப்ப உங்களுக்கு ஆப்ஷன் ஞாபகம் வரும், நீங்க வந்து அதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் மறுபடியும் வாசிக்கிற பாருங்க. The school and the society, the school and the child, the school of tomorrow, democracy and education, freedom and culture, education today, logic or theory in inquiry, reconstruction in philosophy. ஓகேங்களா? அடுத்து இவருடைய கூற்றுக்கள். கல்வி இல்லை என்றால் எவ்வித முன்னேற்றமோ வளர்ச்சியோ பெற இயலாது என கூறுகிறார். ஆமாங்க. ஸோ ஒருத்தருக்கு முன்னேற்றமோ வளர்ச்சியோ இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இது அடிப்படையா தேவை, கல்வின்றது அடிப்படையா தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப கல்வி இல்லைன்னா ஒருத்தரால் என்ன பண்ண முடியாது, வள எந்த விதமான வளர்ச்சியோ ஒரு முன்னேற்றமோ பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கல்வி என்பது பிறப்பிலிருந்து, அதாவது பிராக்மேட்டிக் லைஃப், பிறப்பிலிருந்து வாழ்க்கை முழுவதும் தொடரக்கூடியது. ஸோ கல்வியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பிறப்பிலிருந்து வாழ்க்கை முழுவதும் தொடரக்கூடியதா இருக்கும். அப்படி வாழ்க்கை முழுவதும் தொடரக்கூடியதுன்றதுனால ஒரு பயனுள்ள வாழ்விற்கான மாணவர்களை வந்து தயார் செய்வதுதான் கல்வியா இருக்கணும். ஏன்னா அவனுக்கு வந்து கல்வின்றது படிக்கத்தான முடியதில்லை, அவன் வாழ்க்கை முழுவதும் க எதுனோ ஒரு விஷயத்த அவன் கத்துக்கிட்டு இருக்க போறான். அப்படி இருக்கிறப்போ அவனோட ஒரு அவன் மாணவன் எப்படி உருவாக்கணுன்றாரு, ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக வாழ்வதற்காக அவனை வந்து உருவாக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒருவர் தன் சூ சூழ்நிலைகளை கட்டுப்படுத்தி சாத்தியமானவைகளை எல்லாம் நிலை வகையில் நிலை வகையில் திறன்களை வளர்ப்பது கல்வி. ஓகேங்களா? ஒருத்தனோட அந்த சூழ்நிலைகளை அவன் எப்படி கண்ட்ரோல் பண்றான், அது எப்படி வந்து அவன் சாத்தியமானவங்களா எப்படி அவன் வந்து அவன் அவன் எடுத்து கொண்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வளர்க்கக்கூடியதாக தான் வந்து ஒரு கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த திறன்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், வளர்க்கக்கூடியதாக தான் வந்து கல்வி இருக்கணும். கற்றலும் வாழ்தலும் கல்வியின் அடிப்படை. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்த பரிணாம கொள்கை, டார்வினோட பரிணாம கொள்கையினாலே அப்ப நீங்க வாழ்தலுக்குள்ள நீங்க வந்து என்ன பண்ண வந்தாகணும். அப்ப கற்றலும் வாழ்தலும் வாழ்க்கையில ஒன்னோடு ஒன்று பிணைஞ்சு வரக்கூடியது. இது வந்து பார்த்தா ஒரு கல்வியோட அடிப்படை விஷயமா வந்து இருக்க போதுங்க, கற்றலும் வாழ்தலும். கல்வியானது தொழிற்கல்வியை பெற்றிருக்க வேண்டும். கல்வி எப்படி பெற்றிருக்கணும்? தொழிற்கல்வியை பெற்றிருக்க வேண்டும். நீதி கல்வி கட்டாயம் குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டும். ஸோ கல்வியில தொழிற்கல்வி இருக்கணும், மாணவர்கள் தொழிற்கல்வியும் கத்துக்கணும். மாணவர்களுக்கு அதே போல மாரல் எஜுகேஷன், நீதி கல்வியும் வந்து கட்டாயம் வந்து மாணவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கல்வியின் குறிக்கோள் குழந்தையை எதிர்கால வாழ்வுக்கு தயார் செய்வதல்ல, நிகழ்கால வாழ்க்கையில் திறம்பட இயங்க செய்வதே ஆகும். ஸோ கல்வியின் குறிக்கோள்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய நீங்க எதிர்கால வாழ்வுக்கு தயார் செய்வதா இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? ஸோ நிகழ்காலத்துல அவன் எப்படி நடந்துக்கிறான், அது எப்படி திறம்பட அவன் செயல்படுறான், அதுக்காக தயார் செய்வதா தான் வந்து கல்வி இருக்கணும். எதிர்கால வாழ்க்கைக்கு தயார் செய்வதா இருக்கக்கூடாது. உளவியல் மற்றும் சமூகவியல் இரண்டும் கல்வியின் இரு பகுதிகள். ஓகேங்களா? ஸோ உளவியலா இருக்கட்டும் சமூகவியலா இருக்கட்டும் கல்வியோட இரண்டு பகுதிகளா சொல்றாரு. இது ரெண்டுமே ஒருங்கிணைந்து தான் வந்து உருவாக்கக்கூடியதா கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கற்போரின் உள்ளார்ந்த ஆற்றல்களையும் திறமைகளையும் மென்மேலும் வளர்ச்சியடைய செய்வதே கல்வி. இது மேக்சிமம் எல்லாருமே இந்த கூற்றம் சொல்லியிருப்பாங்க. உள்ளார்ந்த ஆற்றல்களை வெளியே கொண்டு கொண்டு வரணும் அப்படின்றது நீங்க எல்லாரோட தத்துவங்களையும் பார்த்தோன்னா இருக்கும். இது ஒரு காமனான ஒரு வேர்டு தான். ஸோ அவங்களோட திறமைகளையும் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடியதாக தான் வந்து கல்வி இருக்கணும். அடுத்து பயனுள்ள வாழ்விற்கு மாணவர்களை தயார் செய்வதே கல்வி. அங்க மேலேயே நம்ம வந்து பார்த்தோம். ஏன் அப்படின்னா இந்த வாழ்க்கை வாழ்க்கைக்காக வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் வந்து உருவாக்கப்படணும் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா கல்வின்றது வாழ்க்கை முழுவதும் தொடரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு மாணவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கல்வியை சொல்லியிருப்பார். அதே பாயிண்ட் தான் இது திருப்பி. Education is the reconstruction of experienced. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Education is the reconstruction of experienced. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டு என்ன பண்ணணும், மறுகட்டமைப்பு பண்ணி உருவாக்கக்கூடியதா வந்து என்ன பண்ணணும், இந்த கல்வி வந்து இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப அனுபவ கல்வி அப்படின்றத வந்து இவரோட முக்கியமான ஒரு கோட்பாடு. ஸோ இப்போ திரும்ப ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். ஸோ எயிட்டீன் ஃபிஃப்டி நைன்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பர்லிங்டன் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு. அப்புறம் எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தத்துவத்துறையில் டாக்டர் பட்டம் வாங்கி அதுக்கப்புறம் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிறாரு. அங்கதான் எயிட்டீன் நைன்டி சிக்ஸ், இந்த இயரும் ரொம்ப முக்கியங்க. எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் சிகாகோவில் சோதனை பள்ளி எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலை வந்து என்ன பண்றாரு, ஸ்டார்ட் பண்றாரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலை. இது வந்து இவரோட தத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா டார்வினோட பரிணாம கொள்கையும் ஜேம்ஸோட பயனீட்டு கொள்கையும் அடிப்படையில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. இவரோட கலைத்திட்டம் அனுபவ ரீதியான கலைத்திட்டமாக தான் வந்து பார்க்கப்படுது. இவர் வந்து செயல் வழிகட்டல், ஏன்னா அனுபவ திட்டம்னால செயல் வழிகட்டல தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இவருடைய செயல் திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து கில்பாட்ரிக் அப்படின்றவர் தான் வந்து இவரோட செயல் திட்டத்தை என்ன பண்றாருங்க, அந்த ப்ராஜெக்ட் மெத்தடை ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு நடைமுறைப்படுத்துறாரு. நான் பின்பற்றப்படக்கூடிய பாடப்புத்தகம் வந்து ஜான் டூயோட அந்த தத்துவத்தை அடிப்படையாக தான் வந்து அமைக்கப்பட்டது. இவருடைய நூல்கள் பார்த்தோம். The school and the society, the school and child, the school of tomorrow, democracy and education, freedom and culture, education today, logic or theory of inquiry, reconstruction in philosophy. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இவருடைய நூல்கள்னு பார்த்தோம். ஸோ கல்வி வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும்னா கல்வி இல்லைன்னா முன்னேற்றம் பெறவே இல்லாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ பிறப்பிலிருந்து கல்வி வாழ்க்கை முழுவதும் தொடரக்கூடியது அப்படின்றதுனால மாணவர்களுக்கான அந்த பயனுள்ள அந்த வாழ்க்கை முறையை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தன்னோட சூழ்நிலைகளை கட்டியப்படுத்தி சாதன சாத்தியமானவைகளை வந்து அவன் பெறக்கூடிய திறமைகளை வளர்க்கக்கூடியதா கல்வி இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. கற்றலும் வாழ்தலுமே கல்வியோட அடிப்படை. ஓகேங்களா? ஸோ கத்துக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அவனோட வாழ்க்கை வாழ வாழ்ந்து முடிக்கணும், இதுதான் கல்வியோட அடிப்படை அப்படின்னு சொல்றாரு. ஸோ தொழிற்கல்வியும் கண்டிப்பா இருக்கணும், நீதி கல்வியும் கட்டாயம் வந்து கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து எதிர்கால வாழ்க்கைக்கு தயார் செய்வதா இருக்கக்கூடாது, இப்ப நிகழ்கால வாழ்க்கைக்கு அவனை எப்படி தயார் செஞ்சு அவனை செயல்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உளவியல் மற்றும் சமூகவியல் ரெண்டுமே கல்வியோட இரு பகுதிகளா வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம கற்போரோட உள்ளார்ந்த ஆற்றலை வெளிக்கொணர்வதா வந்து கல்வி இருக்கணும். பயனுள்ள வாழ்விற்கு மாணவர்களை தயார் செய்யணும். Education is the reconstruction of experience அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா கைஸ் ஜான் டூயை பத்தி நம்ம பார்த்துட்டோம். இன்னும் ஒன் ஆர் டூ ஆத்தர்ஸ் தான் இருக்காங்க, அவங்களையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அப்புறம் செகண்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய மீதி டாபிக் சேர்த்து ஒரு ஒரு வீடியோவா போட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு யூனிட் கவர் ஆயிடும். எனக்கு தெரிஞ்சு செகண்ட் யூனிட்ல இந்த philosophers very very important. So கண்டிப்பா இதுல இருந்து தான் கேள்விகள் வந்து கேட்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணா இந்தியன் பிலாசபர்ஸ் வந்து நான் பிடிஎஃப் வந்து கொடுத்துறேன் இந்த டூ டேஸ்ல. வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான பிடிஎஃப் தனியாக கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.